இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் போகிறோம். அதுக்கான விலாக் தான் இது. நம்ம வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் இருட்டாகிடுச்சு. அதனால தான் இந்த ஒரு ஷாட்டு. ஃபேஸ் கொஞ்சம் கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே தான்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க.
அப்புறமா நடந்து வரா மாதிரி ஒரு ஷாட்டு, கொஞ்சம் பில்டப்பாக நடந்து வந்தால் தானே விலாக் பண்ணுறோன்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் பர்த்டே ஃபங்க்ஷன் நடக்கிற மண்டபத்துக்கிட்ட போயிட்டேன். பட்டாசெல்லாம் வடித்து என்னை welcome பண்ணுவாங்கன்னு நினச்சா நம்மளை ஒருத்தர் கூட மதிக்கலை.
உனக்கு வெக்கமா இல்ல? ஏன் வெக்க பண்ண?
இருந்தாலும் மனசை தளர விடாமல் படிக்கட்டில் லைட்டு வெளிச்சத்தோட கெத்தாக ஷர்ட்டை தூக்கி விட்டு போனேன். சரி, கீழே தான் யாரும் மதிக்கலை, மேலேயாச்சும் நம்மளை கைத்தட்டி welcome பண்ணுவாங்கன்னு பார்த்தா அங்கேயும் ஒருத்தர் கூட மதிக்கலை. என்னடா இதுன்னு நினச்சிட்டு அப்படியே மேலேயே போனேன். அப்பயும் யாருமே நம்மளை கண்டுக்கல. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தா எனக்கு என்ன, நான் என் வேலையை பார்க்குறேன். சின்னதாக ஒரு விலாக் பண்ணிவிட்டு அப்படியே ஃபோட்டோ வீடியோஸ்லாம் காட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் என்னை எல்லாமே ஃபோட்டோ எடுத்தாங்க. நானும் எல்லாருக்கும் ஃபோஸ் கொடுத்தேன். அதுக்கப்புறம் வெயிட் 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 இந்த இடத்துல ஒரு சாங் மட்டும் போட்டுக்கிறேன்.
இதுதான் சுகமா கடவுளின் வரமா கண்களின்.
எதுக்காக இந்த சாங்னா, அந்த காற்று அடிச்சதுக்கும் அந்த முடி பறந்ததுக்கும் அந்த சாங் போட்டால் நல்லா இருக்கும்னு எனக்கு கொஞ்சம் தோணுச்சு. அதனால தான் திரும்ப வழக்கம் போல் திரும்ப விலாக் பண்ண எடுத்துட்டேன். கிளியராக காட்டினேன். நான் போகும்போது கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் சேர்லாம் இருந்துச்சு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க.
என்னன்னு பார்த்தா எல்லாம் மேலே சாப்பிட போயிட்டாங்க. அதுக்குள்ளே அதுக்குள்ளே வாப்பான்ட்டு என்னோடய பிரதரை கூப்பிட்டுக்கிட்டு பக்கத்தில் போனால் சாப்பாடுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் இருந்த டேபிளில் நாங்கள் அன்லக்கி போலங்க. எங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு வரைக்கும் அந்த பேப்பர் ரோல் போட்டுட்டு போயிட்டாங்க. என்னடா இது இன்னும் சாப்பாடு வரலேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தால் ஒரு கட்டத்தில் பேப்பர் ரோல் போட்டு விட்டாங்க. அப்போ தான் தைரியமே வந்துச்சு, இதுக்கப்புறம் சாப்பாடு வந்துடும் என்ற ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. இலை வந்த பேருக்கு இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாப்பாடு கன்ஃபார்ம்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
வெக்கமா இல்ல? ஏன் வெக்க பண்ண?
அதுக்கப்புறம் என்னங்க, பிரியாணி வந்துச்சு.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அப்புறமா என்னங்க ஒரு புடி. அதுக்கப்புறம் எங்க கத்திரிக்காய் பச்சடி ரெண்டு பீஸு சிக்ஸ்டி ஃபைவ், அப்படியே ஒரு புடி. அருமையாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. அந்த கத்திரிக்காய் பச்சடிக்கு அதுக்கும் இந்த விலாக் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மனுஷனா நீங்க ஒரு ஈ.
லைக் பண்ணுங்கள்.